إن الحمد لله.
திருப்பூர் மாவட்டம் பிச்சம்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கோபி செல்லும் அரசு பேருந்தில் சாக்கு பையுடன் ஏற முயன்ற முதியவரை கீழே இறக்கி தள்ளிவிட்ட சம்பவத்தில் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் துரைராஜ். வணக்கம் துரைராஜ், இந்த சம்பவமானது எப்பொழுது நடைபெற்றது, அவர்கள் இந்த செயலில் ஈடுபட காரணம் என்ன, விரிவான விவரம்.
வணக்கம் கௌதமி. நேற்றைக்கு வந்து திருப்பூர் பிச்சம்பாளையம் பாளையத்துல இருக்கிற புதிய பேருந்து நிலையத்துல வந்து கோபி செல்லும் பேருந்து அரசு பேருந்துல முதியோர் ஒருவர் வந்து பையோட ஏறி இருக்காரு. அப்போ அந்த பஸ்ஸினுடைய கண்டக்டர் தங்கராசு மற்றும் ஓட்டுநர் முருகன் இருவரும் சேர்ந்து அந்த முதியவரை கீழே இறக்கி விட்டதுடன் அவரை பைப்பால் வைத்து அடிக்கவும் முயற்சி செய்திருக்கிறனர். மேலும் அந்த முதியவரை தங்கராசு கீழே தள்ளி விட்டதில் அவர் மயங்கி அந்த பேருந்து நிலையத்திலேயே விழுந்திருக்கிறார். இது குறித்து அந்த பேருந்து நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்திருந்த பயணி ஒருவர் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களில் பரப்பினார். இது வேகமாக பரவி பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இதன் அடிப்படையில் அதாவது அந்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அதாவது பேருந்தினுடைய ஓட்டுநர் முருகன் மற்றும் நடத்துனர் தங்கராசு ஆகிய இருவரையும் கோபி மண்டல மேலாளர் தற்போது சஸ்பெண்ட் செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கௌதமி.
விவரங்களுக்கு நன்றி துரைராஜ்.